புதுச்சேரி, காரைக்கால், கடலூர் உள்ளிட்ட கடலோரப் பகுதிகளில் கனமழை தொடரும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
கடந்த சில நாட்களாக வங்கக்கடல் நிலவி வந்த அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது இன்று காலை 8:30 மணி அளவிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இலங்கை மற்றும் வட தமிழகத்தை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல் உருவாகியுள்ளது. இதன் காரணமாக கடந்த 24 மணி நேரத்திலே அநேக இடங்களில் மழை பெய்துள்ளது. பதிவு செய்யப்பட்ட தரமான அடிப்படையில் மிக அதிகமான மழை 13 சென்டிமீட்டர் கடலூர் பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் 12 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. வரும் 24 மணி நேரத்தை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும் உள் மாவட்டங்களில் அநேக இடங்களில் நாம் மழை எதிர்பார்க்கலாம். வட கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் கன மற்றும் மிக கனமழை இருக்கும். டெல்டா, காரைக்கால் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிக கனமழை வருவதற்கான ஒரு வாய்ப்பும் உண்டு. தென் கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் கன மற்றும் மிக கனமழை இருக்கலாம். உள் மாவட்டங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் கனமழை இருப்பதற்கான வாய்ப்புண்டு. சென்னை நகரை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் இருக்கும். ஓரிரு முறை நகரின் பகுதிகளிலே மழை வருவதற்கான ஒரு வாய்ப்புண்டு. இந்த காற்றழுத்த தாழ்வு பாதையாக மாறி உள்ளதன் காரணத்தினாலே மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.